இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற வகையிலே தந்தை சந்திரசேகர் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம் ஆனால் சிலர் எஸ் சி எஸ்டி ஆக்கி இருக்கின்றது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கின்றது அதுவே போதும் என்கின்ற வகையிலே அந்த விவாதத்தை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் வட மாவட்டத்திலே குற்ற சட்டத்திலே கைரேக சட்டத்திலே பறையர்களும் இருந்தார்கள் வன்னியர்களும் இருந்தார்கள் செட்டியார் தெலுங்கு செட்டியார்கள் இருந்தார்கள்

அனைத்து சமூகங்களிலும் அனைத்து சமூகங்களிலும் அனைத்து சமூகங்களிலும் அனைத்து சமூகங்களிலும் காதலர்கள் கொல்லப்படும் காதலர்கள் கொல்லப்படும் கொடூரங்கள் நிகழ்கின்றன கொடூரங்கள் கொடூரங்கள் நிகழ்கின்றன படுகொலை என்பது என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல பட்டியல் என்பது என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல

போல தனி சட்டம் இயற்றுகட்டம் உடனடியாக சட்டம் இயற்று ஒன்றிய அரசே பாஜக அரசு ஒன்றிய அரசே பாஜக அரசுகள் பிரச்சனை அல்ல ஆணிய பிரச்சனை அல்ல தேசிய பிரச்சனையாகும் தேசிய பிரச்சனையாகும் இந்தியா முழுவதிலும் இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் அன்றாடம் நடக்கின்ற

சட்டம் இயற்று உடனடியாக சட்டம் ஏற்று உச்ச நீதி மன்றத்தில் உச்ச நீதி மன்றத்தில் வழிகாட்டுதலை ஏற்று வழிகாட்டுதல் ஏற்று தேசிய அளவில் தேசிய அளவில் சட்டம் ஏற்று சட்டம் பேசும் பொழுது வெளிப்படையாக அந்த தொலைபேசியிலே சந்திரசேகர் அவர்கள் சொன்னார்கள் தலைவர் திருமாவளவன் வந்தால்தான் எனக்கு நீதி கிடைக்கும் நீதி கிடைக்கும் என்று அவர் வெளிப்படையாக பேசினார்கள் எத்தனையோ தலைவர்கள் வந்து சந்தித்தாலும் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்த ஒரு தந்தையாக இருக்கிறார்கள் தன்னுடைய மகனை பாதுகாப்பதற்கு தலைவர் திருமாவளவன் அவர்களை விட்டால் வேறு நாதி இல்லை என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற வகையிலே தன் தந்தை சந்திரசேகர் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள் தோழர்களே அவர் அரசு நிதி கொடுத்தார்கள் அப்பொழுது அந்த நிதியை கூட வாங்க மறுத்து விட்டார் ஆனால் தலைவர் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த களத்திலே பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அரசு நிதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அரசு வழங்கவில்லை வேலை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம் அரசு அவர்களுக்கான அரசு வேலையை வழங்க வேண்டும் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்ற தோழர்கள இப்பொழுது ஒரு விவாதத்தை கிளப்பி இருக்கிறார்கள் நாம் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம் ஆனால் சிலர் எஸ் சி இருக்கின்றது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கின்றது அதுவே போதும் என்கின்ற வகையிலே அந்த விவாதத்தை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு இந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் ஒன்று உருவாக்கியது அந்த சட்டத்தின் நடிப்பில் தான் நம்மளுடைய புத்தகங்களில் கூட தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று போடுகிறார்கள் அடிப்படையிலே அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆக்ட் கொண்டு வரப்பட்டது அந்த சட்டத்திலே தாழ்த்தப்பட்டவருக்கு மட்டும்தான் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கான பாதிப்பை நிவர்த்தி செய்ய முடியும் என்கின்ற அந்த பிசிஆர் ஆக்ட் இருந்தது பழங்குடி சமுதாயத்திற்கு இல்லை ஆனால் மரியாதைக்குரிய இளைய பெருமாள் அவருடைய தலைமையில் ஒன்றிய அரசு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு நியமித்த குழுவின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது அதற்கு பிறகுதான் தொண்ணூத்தி அஞ்சு அந்த சட்டம் குறித்து காவல்துறைக்கும் எந்த புரிதலும் நம்முடைய தலைவர் உள்ளிட்ட பலர் இந்த சட்டம் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள் அதற்கு பிறகுதான் அந்த சட்டம் திருத்தப்பட்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சிலே தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது அந்த சட்டத்திற்கு முன்பிருந்த அந்த தாழ்த்தப்பட்டோர் சட்டம் எண்பத்தி ஒன்பதுல ஒரு எண்பது வகையான தீண்டாமை பிரிவுகளை வர ஆனால் இந்த இரண்டாயிரத்தி பதினைந்து திருத்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தீண்டாமை கொடுமைகளை வகைப்படுத்துகின்றது இது முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்டோருடைய வன்கொடுமைகளை சரி செய்வதற்கு அதை எதிர்ப்பதற்கு அதை பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அந்த சட்டம் அதற்கும் நாம் கேட்கக்கூடிய இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்குமான அந்த சட்டத்திற்கும் இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கின்றது இந்த சட்டத்தில் வெறும் தலித்துகள் மட்டும் பாதிக்கப்படவில்லை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது முழக்கமிடும் பொழுது அதை சொன்னார்கள் இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நடக்கின்றன பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்குள்ள இருக்கின்றது கோவில்பட்டி பக்கத்திலே கழுகு மலையிலே ஒரு பரையர் சமுதாயத்தை சேர்ந்த பரையர் பல்லர் சமுதாயத்தை சேர்ந்த கல்யாணம் முடிக்கும் பொழுது பல்லர்கள் சேர்ந்து பரையரை படுகொலை செய்து விட்டார்கள்

காதலிக்கின்ற இந்த இளைஞர்களுக்கு காதல் திருமணம் செய்ய செய்பவர்களுக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கான ஒரு பாதுகாப்பை சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டும் தாழ்த்தப்பட்டவர்களுக்குள்ளேயும் இந்த படுகொலை நடக்குது தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவர்களையும் இந்த படுகொலை நடக்குது இது எஸ் சி பொருந்தாது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கின்றோம் ஆனால் பெரியாரையும் பேசக்கூடியவர்களா இருக்கக்கூடியவர்கள் அம்பேத்கரையும் பேசக்கூடியவர்களா இருப்பவர்கள் கூட இந்த சட்டம் தேவையில்லை என்கின்ற அடிப்படையை சொல்கிறார்கள் இன்றைக்கு ஒரு கோரிக்கையை ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள் தொடரிலே தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் நம்மை எல்லா சமுதாயத்தையும் நேசிப்பதற்கான கோட்பாட்டை நமக்கு முன்வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைப்பவர்களுக்கு நாம் இந்த இந்த போ போராட்டத்தின் வேலாவை சொல்ல விரும்புவது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழிலேயே இந்த குற்றப்பரம்பலை சட்டம் பிரிட்டிஷ்காரர்களாக கொண்டு வரப்பட்டது பஞ்சாப் மாநிலத்தில்தான் முதலில் நாடோடிகளுக்கு நாடோடிகளை கட்டுப்படுத்துவதற்காக குற்றப்பரம்பலை குற்றம் செயல் குற்றச்செயல்களை செய்யக்கூடியவர்களை கண்டிப்பதற்காக அவர்களை கண்டிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது தோழர்களே அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னிலே இந்தியா முழுக்க அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது அன்றைக்கு இருக்கின்ற ராமானுஜ ஐயங்கார் என்பவர்தான் அந்த சட்டத்தை இந்தியா முழுக்க கொண்டு வருகிறார்கள் முதலில் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக இருநூத்தி பதினாறு சாதிகள் பரம்பரை சட்டமாக அதாவது கைரேக சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டில் எண்பத்தி ஒன்பது சாதிகள் அதில் வரையறுக்கப்பட்டது அந்த எண்பத்தி ஒன்பதில் கல்லர் மரவர் அகமுடையார் சட்டத்தில் கையெழுத்தப்படக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த மூன்று சேர்ந்தவர்கள் கோரிக்கை எழுப்புபவர்கள் வெறும் இந்த கல்லர் மரவர் அகமுடையாருக்கு எதிரான ஒரு மனநிலையில் பேசுகிறார்கள் ஆனால் அன்றைக்கு இந்த சட்டம் தமிழ்நாட்டிலே கொண்டு வரப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றிலே கொண்டு வரப்பட்ட போது வெறும் கல்லர் மறவர் அகமுடையார் மட்டுமல்லாது அந்த சட்டத்தின் அடிப்படையில் குறவர் இருந்தார்கள் உப்பு குறவர்கள் இருந்தார்கள் போயர்கள் இருந்தார்கள் ஒட்டர்கள் இருந்தார்கள் வட மாவட்டத்திலே குற்ற பரம்பரை சட்டத்திலே கைரேக சட்டத்திலே பறையர்களும் இருந்தார்கள் வன்னியர்களும் இருந்தார்கள் செட்டியார் தெலுங்கு செட்டியார்கள் இருந்தார்கள் இப்படி எண்பத்தி ஒன்பது சாதிகளை வரைப்படுத்துகிறார்கள் இந்த சட்டம் இன்றைக்கு எப்படி அது நீக்கப்பட்டது தோழர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உசலமட்டியில் பெருங்காமல் இந்த சட்டத்துக்கு எதிராக போராடினார்கள் அப்படி போராடும்போது பதினேழு பேர் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டார்கள் அந்த படுகொலையிலே மாயாக்கால் என்கின்ற ஒரு பெண்மணியும் அதில் படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்பொழுது முத்துராமலையை தேவருக்கு பன்னிரெண்டு வயதுதான் அப்பொழுது அதுக்கு முன்பாகவே இந்த போராட்டம் வெடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே புரட்சாரர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று வெளிப்படையாக அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள் நம்முடைய நம்முடைய புரட்சாதர் அம்பேத்கர் அவர்கள் அவர் சொல்லும் போது சொல்கிறார்கள் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லுகிறேன் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த கோரிக்கையிலே மிக முக்கியமானது வெளிப்படையாக அவர் சொல்லுகிறார்கள் இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் அம்பேத்கர் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அவர் சொல்லுகிறார்கள் அவர் வெளிப்படையாக சொன்ன அந்த கருத்தில் இந்திய அமைச்சர் அவர்களே குற்றப்பரம்பினர் என்பவர் எனப்படுபவரின் கொடூர நிலையை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டுகின்றேன் குற்ற பரம்பரையினர் நாட்டு மக்களிடையே சிதறி கிடக்கின்றனர் மும்பாயில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தில் இருந்து பேசுகின்றேன் இவர்கள் இன்றைக்கு மிக மோசமான நிலையில் இருக்கிறார்கள் இந்த சட்டத்தை நீக்கம் செய்ய வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு பேசிய விளைவிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் ஐந்தாம் தேதி அன்றைக்கு சென்னை மாகாணத்துடைய உள்துறை அமைச்சராக இருந்த சுப்பராயன் என்கின்ற அந்த நீதி கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவர் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள் இந்த சட்டம் நீக்கப்படுகின்றது இன்றிலிருந்து நீக்கப்படுகிறது இந்த சட்டம் நீக்கப்படுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன கருத்துதான் காரணம் என்று அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சொல்கிறார்கள் சுதந்திரத்திற்கு முன்பு தொடரில் இந்த சட்டம் நீக்கப்படுவதற்கு இன்றைக்கு குற்றப்பரம்பரையை சேர்ந்த கல்லர் சேர்ந்த அந்த சமூகத்தினர் இன்றைக்கு அகப்படையார்கள் வெளியேறுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆனால் அப்படிப்பட்ட சமூகத்தை நீங்கள் பார்த்து படுகொலைகளை செய்வது கண்டு வேதனை கொள்கின்றோம் அதான் இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனை ஆகவேதான் நாங்கள் மீண்டும் சொல்கின்றோம் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே இன்றைக்கு சாதி ஒழிப்பை முன்னெடுத்துகின்ற தந்தை பெரியார் வழியிலே சாதி ஒழிப்பை முன்னெடுத்துகின்ற நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலே தடுத்து சட்டம் ஏற்ற தமிழ்நாடு அரசையும் இந்திய ஒன்றிய அரசையும் நாம் கேட்கின்றோம் தலைவர் அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள் மக்கள் மன்றத்திலும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் கட்டாயம் இந்த சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் கொண்டு வரப்பட வேண்டும் அதுவரை விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய தலைவர் தலைமையிலே போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்